வெளிப்படையாக பேசுபவர்கள்தான் வெற்றி பெறுகிறார்களா, அல்லது அமைதியாக இருப்பவர்கள்தான் புத்திசாலியாக வெற்றி அடைகிறார்களா? வெற்றி என்பது நாம் எவ்வளவு பேசுகிறோம் என்பதில்தானா உள்ளது, அல்லது பலர் கவனிக்காத ஒரு ஆழமான காரணமாக இருக்கிறது? அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு துளிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய கதை நம்மில் பலருக்கு தெரியாமலே தடையாக இருக்கும் ஒரு பழக்கத்தை வெளிப்படுத்தப் போகிறது. அந்த பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய தடையாக இருக்கலாம். அதனால் கடைசி வரை நம்மோடு இணைந்திருங்கள். ஒரு சிறிய நகரத்தில் மாறன் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் புத்திசாலி, கடின உழைப்பாளி, பெரிய கனவுகளும் கொண்டவன். வகுப்பில் முதலிடம் பெற வேண்டும், பல திறன்களை கற்றுக்கொள்ள வேண்டும், பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும். இவையெல்லாம் அவன் கனவுகள். ஆனால் அவனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அது அவனுக்கு தெரியாமலே வாழ்க்கையில் பிரச்சனைகளை உண்டாக்கியது. அவன் தேவையில்லாமல் அதிகம் பேசுவான். அவன் புதிதாக ஏதாவது கற்றுக்கொண்டால் அதை தன்னிடமே வைத்துக்கொள்ள முடியாது. அவன் அனைவரிடம் சொல்வான் தனது கனவுகள், திட்டங்கள், இலக்குகள், கூடவே தனிப்பட்ட எண்ணங்களை.
என் கனவுகளை மற்றவர்களிடம் சொன்னால் அது என்னை ஊக்குவிக்கும்.
மேலும் நண்பர்கள், பெற்றோர், ஆசிரியர்கள் எல்லோரிடமிருந்தும் கிடைக்கும் பாராட்டுகளை அவன் ரசித்தான். ஆனால் அவன் எவ்வளவு பெரிய விஷயங்களை சொன்னாலும் வெற்றி அவனை சந்திக்கவில்லை. சமீபத்திய தேர்வுகளில் அவன் மதிப்பெண்கள் சராசரியாகவே வந்தன. அவன் ஏன் என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன தவறு நடக்கிறது என்று அவனுக்கு தெரியவில்லை. மேலும் மோசமாக சிலர் அவனை கேலி செய்ய ஆரம்பித்தனர். மனமுடைந்த மாறன் ஒரு வார இறுதியில் தாத்தாவை சந்திக்க சென்றான். ஆனால் அங்கும் அவன் கவலைப்படுவதை நிறுத்தவே இல்லை. அவன் சோகமாக இருப்பதை பார்த்த தாத்தா,
என்னடா தங்கம், ஏன் இப்படி மனம் கலங்கிய மாதிரி இருக்கே?
மனம் திறந்து சொன்னான்.
நான் எல்லார்கிட்டயும் என் கனவுகளை சொல்றேன். ஆனா அவை நிறைவேறவே இல்லை.
தாத்தாவின் அறிவுரை. தாத்தா கவனமாக கேட்டார். பின்னர் மெதுவாக சொன்னார்.
நீ உன் கனவுகளை எல்லோரிடமும் சொல்றதால் தான் உனக்கு அவற்றில் ஆர்வம் குறைந்து விடுகிறது.
ஆச்சரியப்பட்டார்.
உண்மையாவா?
தாத்தா தலையசைத்தார். பின்னர் ஒரு கதையை சொல்லத் தொடங்கினார். பல வருடங்களுக்கு முன் ஒரு கிராமத்தில் தாமஸ் என்ற விவசாயி வாழ்ந்தான். அவன் ஏழையாக இருந்தாலும் கடின உழைப்பாளி. அவனுடைய கனவு பெரிய விவசாய நிலம் வாங்கி விளைச்சல் வளர்த்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். அவன் தினமும் கடினமாக உழைத்தான். கிடைத்த காசை சேமித்தான். ஆனால் தாமஸுக்கு ஒரு விதி இருந்தது. தனது கனவுகளை ஒருபோதும் யாரிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டான்.
கிராம மக்கள் அடிக்கடி கேட்டார்கள்.
ஏன் இவ்வளவு உழைக்கிறாய்?
அவன் சிரித்து கொண்டே சொல்வான், காலம் வந்தால் புரியும். ஆண்டுகள் கடந்தன. மெதுவாக அவன் ஒரு சிறிய நிலத்தை வாங்கினான். பின்னர் இன்னொரு நிலம். பயிர்களை வளர்த்து பணம் சம்பாதித்தான். ஒரு வருடத்தில் பெரிய பண்ணை அமைத்தான். அடுத்த வருடம் அழகான வீடையும் கட்டினான். கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவனை பார்த்து, எப்படி இவ்வளவு சாதித்தான்? ஒரு நாள் அவனுடைய பழைய நண்பர் வந்து கேட்டார், ஏன் உன் கனவுகளை யாரிடமும் சொல்லவில்லை? தாமஸ் சிரித்து கொண்டே சொன்னான்.
நீ அதிகம் பேசினால் இரண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, சிலர் உன்னை தள்ளி பேசுவார்கள். இரண்டு, நீ செயலை விட பேசுவதில் உன் ஆற்றலை வீணாக்குவாய். அமைதிதான் இலக்குகளை பாதுகாக்கிறது. வார்த்தைகள் அம்பு மாதிரி, விடப்பட்டவுடன் திரும்ப வராது. நான் என் வெற்றியே என் குரலாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன்.
இதை கேட்ட மாறன் புரிந்து கொண்டான். தாத்தா மேலும் சொன்னார்.
நீ உன் கனவுகளை எல்லோரிடமும் சொன்னால் எல்லாரும் உனக்காக மகிழ்வதில்லை. சிலர் உன்னை தள்ளி பேசுவார்கள். மேலும் நீ உன் இலக்குகளை பற்றி பேசும்போது உன் மூளை அது ஏற்கனவே நடந்தது என்று நினைக்க ஆரம்பிக்கும். அதனால் உன் உழைப்பு குறையும்.
மாறன் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தான். பின்னர் கேட்டான்.
தாத்தா, நான் எப்படி மாறுவது?
தாத்தா.
இன்று முதல் உன் கனவுகளை பற்றி குறைவாக பேசு. செயல்களில் அதிக கவனம் செலுத்து. உன் வெற்றிதான் உன் குரலாக இருக்கட்டும். நினைவில் வை, அமைதிக்குள் ஒரு சக்தி இருக்கிறது. தனால்
அந்த நாள் முதல் மாறன் மாறியது. அவன் தனது திட்டங்களை யாரிடம் சொல்லாமல் இருந்தான். அவன் கடினமாக படித்தான். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்தான். மாதங்கள் கடந்தன. அவனில் பெரிய மாற்றம் தோன்றியது. தன்னம்பிக்கை உயர்ந்தது. மக்களின் கருத்துக்களை பற்றி கவலைப்படவில்லை. அந்த ஆண்டு இறுதித் தேர்வில் அவன் பள்ளியில் முதலிடம் பெற்றான். அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். நண்பர்கள் கேட்டனர்.
எப்படி முடிச்ச?
டேவிட் சிரித்தார். தாத்தாவின் வார்த்தைகள் அவன் நினைவில் ஒலித்தன.
அமைதியாக இரு, நீ எல்லாம் எல்லாம் அடையலாம் அடையலாம்.
சில வருடங்களுக்கு பிறகு மாறன் வெற்றிகரமாக தொழில் முனைவோராக ஆனான். அவன் கதை பலருக்கும் உத்வேகம் அளித்தது. அவன் நிரூபித்தான், வெற்றி என்பது பேசுவதால் அல்ல, செய்வதால் தான் வருகிறது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, அதிகம் பேசுவது அல்லது குறைவாக பேசுவது என்பது ஒருவரின் தன்மை, அதில் தவறு இல்லை. ஆனால் எல்லா விஷயங்களையும் அனைவரிடம் பகிர வேண்டும் என்ற அவசியமில்லை. குறிப்பாக கனவுகள், இலக்குகள், எதிர்கால திட்டங்களை. முன்னேற்றம் அடையும் வரை அவற்றை உன்னிடம் வைத்துக்கொள்.
ஏனெனில் பேசுவது மட்டும் உனக்கு போலி திருப்தியை தரும். அந்த திருப்தி உன் கடின உழைப்பை குறைக்கும். உன்னை பலமானவனாக உருவாக்கு. உன் உழைப்பே உன் மொழியாக இருக்கட்டும். உன் வெற்றியே உன் பதிலாக இருக்கட்டும். அமைதியாக உழை. சரியான நேரத்தில் உலகமே உன் சாதனையை அறிந்து கொள்ளும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பலருக்கு போய் சென்றடையும். மீண்டும் விரைவில் ஒரு அர்த்தமுள்ள கதையுடன் சந்திப்போம். அதுவரை பொறுமையுடன் இருங்கள், நன்றி உணர்வுடன் இருங்கள், வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இருங்கள். நன்றி நண்பர்களே.